இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இப்போது இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து ரகசியங்கள் அப்படிங்கிறது நிறைந்தவர்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஒரு ஓப்பன் புக்குடு பர்சன். நிறைய விஷயங்கள் வந்து இவங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இவங்களை பற்றி இவங்க ஆராயக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிற விஷயம் வந்து அதிகமாகவே இருக்கும். அப்போது மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து நான் சொல்லக்கூடிய ரகசியங்கள் அப்படிங்கிறது வந்து தெரியும். அப்படி தெரிந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு நிலையில தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த இடத்துல நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் வந்து மகர ராசியில பிறந்து அவர்களை பற்றி அவர்களுக்கு தெரியாது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து சொல்ல போகிறோம். சரி, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிற விஷயம் எப்பொழுதுமே கொண்டவர்கள்னு சொல்லலாம். சமயோகிதமாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர்கள் மகர ராசிக்காரர்கள்னு சொல்லலாம். சமயோகிதமா அப்படின்னா ஒரு பிரச்சனை அப்படிங்கிற விஷயம் வருதுன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கே உண்டான ஒரு தனித்துவமான ஒரு விஷயம் அப்படிங்கிற சொல்லலாம். எப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் எப்படிப்பட்ட ஒரு ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிற விஷயம் இருந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் இவர்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது எளிதில் கிடைக்காது அப்படிங்கிறது நல்லாவே வந்து தெரியும். அதனால் பொறுமையை வந்து கடைபிடிக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே எப்படிப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக காத்திருந்து தன்னுடைய இரையை வந்து தேடக்கூடிய ஒரு தன்மைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதே போல் காத்திருந்து தனக்கு வேண்டியவற்றை வந்து கிடைக்கும் வரை பொறுமையாக இருந்து அதை சாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறத பெற்றவர்கள்னு சொல்ல முடியும். அதே போல் எளிதில் மற்றவர்களை வந்து இடை போடும் தன்மை உடையவர்கள்னு சொல்லலாம். அதாவது ஒருத்தரை பார்த்த மாத்திரத்திலேயே இவர் இப்படிப்பட்ட ஒரு நபர் தான் அப்படிங்கிறத வந்து கிளியராக வந்து ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இருக்கும். ஆனால் இது வந்து அவங்களோட ப்ரொஃபஷனில் தான் நல்லா இருக்கும். அவங்களோட பர்சனல் லைஃப்பில் இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அவங்க பர்சனல் லைஃப்பில் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்னு மிகவும் குறைவாகத்தான் இருக்குது. அதே போல் இவருடைய ஜாதகத்தின்படி இவருடைய ஜாதகத்துக்கு இவருடைய வார்த்தை அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமாக இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது பேசும்பொழுது ஒருத்தரை வந்து ரொம்ப காயப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை அப்படிங்கிறத வந்து பிரயோகிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இருக்கும். அதாவது ஒருத்தரை மனசுக்கு பிடிக்கல, இவர் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு நினச்சிக்கங்களேன், அவங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறது அந்த நபர் கடைசியில் இவங்க கிட்ட பேசாமையே போயிடுவார். அந்த மாதிரி ஒரு வார்த்தை அப்படிங்கிறது அந்த ஜாதகர்கிட்ட இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் இவர்கள் வந்து எப்படின்னா லட்சியத்தை அடையும் வரை எவ்வளவு தூரம் வேணாலும் பயணிப்பார்கள்னு சொல்லலாம். அதாவது அவங்களுடைய டார்கெட் அப்படிங்கிறத முடிக்கணும் அப்படின்னா எவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்னாலும், எப்படிப்பட்ட ஒரு லைஃப் அப்படிங்கிறத லீட் பண்ணணும் அப்படின்னாலும் அந்த லைஃப்பை வந்து லீட் பண்ணி அந்த டார்கெட்டை அப்படிங்கிறத அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர்கள்னு சொல்லலாம். அதே போல் இந்த பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப் லெவலில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களை கீழே வந்து ஒரு 4 பேர் வேலை செய்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்களேன். அதாவது அவங்களுக்கு எப்படி பேசுனா வேலை நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி பேசி அவங்க வந்து அவங்களோட வேலையை வந்து கச்சிதமாக வாங்கிப்பாங்க அப்படிங்கிற சொல்ல முடியும். அதனால் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீம் லீடர் போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவரோ அப்படின்னா வந்து ஒரு உயர்மட்ட அதிகாரின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு ஹையர் லெவல் போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு தன்மையோடைய ஒரு ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டீம் பீப்புள்ஸ் கிட்ட வந்து கரெக்டாக அவங்களோட ஒர்க் அப்படிங்கிறத வாங்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது பெற்றவர்கள்னு சொல்லலாம். இது வந்து குடும்பத்தில் வந்து சரியாக வருமானு கேட்டால் இது வந்து இந்த குடும்ப விஷயத்தில் சரியாக வராது. அவங்க ப்ரொஃபஷனில் மட்டும்தான் இது சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் இவர்கள் வந்து யாருக்காகவும் காத்திருக்க மாட்டார்கள்னு சொல்ல முடியும். எந்த இடத்துலையுமே இவங்களை வந்து நீங்கள் வெயிட் பண்ண சொன்னீங்கன்னு நினச்சிக்கங்களேன், அந்த இடம் அவங்களுக்கு சாதகமான விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்துடுவாங்க. அது வந்து இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ராபேக் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் துரோகத்தை மன்னிக்கவே மாட்டார்கள், மறக்கவும் மாட்டார்கள் அப்படிங்கிறத சொல்ல முடியும். எதையும் வந்து பார்த்தீங்கன்னா உயர்வாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு சொல்லி இருக்கும். அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு உங்களுக்கு வந்தாலுமே அதை வந்து எப்படி பாசிட்டிவாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு இந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். அதுதான் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கு காரணியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல் மகர ராசிக்காரங்க வந்து ரொம்ப புத்திசாலி, எதையும் வந்து கணக்கு பார்க்கும் நபர்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி ரொம்ப கால்குலேட்டிவாக யோசிக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் அப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அவங்க கையிலேருந்து பணம் அப்படிங்கிறத விரயம் பண்ணுறதுக்கு கூட ரொம்ப அதிகமாக யோசிச்சு தான் செலவு பண்ணாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து கணக்கு பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது வந்து அவங்களுக்கு மட்டும்தான். ஆனால் அவங்கள சார்ந்தவங்களுக்கு அந்த மாதிரி செய்வாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி அவங்கள சார்ந்தவங்களுக்கு அப்படி செய்ய மாட்டாங்க. அவங்க சார்ந்தவங்களுக்கு எல்லாமே செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படி விஷயம் இருக்கும். அதாவது அவர்களை சார்ந்தவர்களுக்கு கணக்கு பார்க்காம செலவு பண்ணுவாங்க. ஆனால் தனக்கு ஒன்று வேணும் அப்படின்னா அதற்காக பெருசாக செலவு பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது சொல்ல முடியும். புரியுறதுங்களா? அதே போல் நல்ல அறிவுரையை வந்து தருவார்கள்னு சொல்லலாம். அதாவது மகர ராசியில வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து பெரியவங்க இருக்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அவங்க எப்பொழுதுமே ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு வந்து ஒரு அறிவுரையை வழங்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் இந்த அமைப்பு பெற்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி அப்படிங்கிறது இவங்க கூடவே பிறந்தது அப்படிங்கிறத சொல்லலாம். எந்த நேரத்தில் வந்து கீழே விழுந்தாலுமே உடனே வந்து எழுந்து மேலே வரக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இந்த மகர ராசிக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு குணம் அப்படிங்கிறத சொல்ல முடியும். விடாமுயற்சி அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கையில ஒரு வெற்றி அப்படிங்கிறது வந்து அடைவதற்கு வந்து ஒரு ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு பெற்றவர்கள் வந்து இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மனம் புண்பற்றவற்றை வந்து, அதாவது இவங்களுக்கு வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த விஷயத்த மறுபடியும் அவங்க வாழ்க்கையில வந்து பேசவே கூடாது அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு அந்த ஜாதகர்கிட்ட இருக்கும். அதாவது இவங்க வாழ்க்கையில நடந்த நெகட்டிவான விஷயத்த வந்து திரும்பி வந்து பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு வரவே வராது. கடந்து போனதை நினைத்து கவலைப்படக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இந்த ஜாதகருக்கு கிடையவே கிடையாது. அடுத்து என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதை நோக்கி பயணம் செய்யக்கூடியவர்களை சொல்லலாம். அதுதான் இவர்களுடைய மிகவும் ஒரு சக்சஸ் அப்படிங்கிறது வந்து அடைவதற்குண்டான காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே போல இவர்கள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா புதுசாக ஒரு நபர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பழகக்கூடிய ஒரு தன்மை அப்படி இருக்கவே இருக்காது. இந்த பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் அப்படின்னு வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த சர்க்கிள்குள்ளேயே தான் வந்து ரொம்ப நல்லா ஜோவியலாக இருப்பாங்களே தவிர அவங்க வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து பழகக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது வந்து ரொம்ப குறைவாகவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியும். அதே போல் இவங்க வந்து எப்படின்னா மற்றவர்களை வந்து இந்த கேலி கிண்டல்னு சொல்லுவாங்களா, அவங்களோட குரூப்புக்குள்ள நல்ல ஒரு ஜாலியாக வந்து பழகக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இவர்கள் வந்து ப்ரொஃபஷனல் லைஃப்பில் வந்து எப்படி இருக்காங்களோ அதே போல் அவங்களோட பர்சனல் லைஃப்பில் இருப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது கிடையவே கிடையாது. அவங்களோட பர்சனல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவங்களோட ப்ரொஃபஷனல் அப்படிங்கிறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவங்க ப்ரொஃபஷனல் லைஃப்பில் இருக்கிற மாதிரியே பர்சனல் லைஃப்பில் கட்டாயம் இருக்கவே மாட்டாங்க. அது வந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தனித்துவமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது சொல்ல முடியும். அதாவது ரொம்ப ஆப்போசிட்டாக இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்ல முடியும். புரியுறதுங்களா? அதே போல் மகர ராசிக்காரங்க வந்து உங்களோட பாஸாக இருக்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்களேன். நீங்கள் உங்கள் பாஸ் கிட்ட ஏதாவது ஒன்று பேசி ஒரு வேலையை வந்து வாங்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வாங்கவே முடியாது. வேலை விஷயத்தில் வேலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்டாகவே இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்த ஒரு விஷயமும் பர்சனலாக நீங்கள் ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னா பர்சனல் அப்படிங்கிறது தனி, வேலை அப்படிங்கிறது தனி அப்படிங்கிறது வந்து பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது மகரத்துக்கே உண்டான ஒரு தனித்துவமான ஒரு விஷயம் அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகர் எல்லாத்தையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். அவர்களுக்கு வந்து ரொம்ப கன்வீனியன்ட்டான ஒரு நபர் கூட தான் வந்து ஒரு நல்ல ஒரு டிராவல் அப்படின்னு செய்வாங்க. அவங்களுக்கு வந்து யார் வந்து கன்வீனியன்ட் இல்லை அப்படிங்கிறத அவங்க ஃபீல் பண்ணுறாங்களோ அந்த நபரோட பழகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டாலும் அனாவசியமாக வார்த்தையை வந்து விடவே மாட்டாங்க, அனாவசியமாக பேசவும் மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். குடும்பத்தின் மேல் அதிகமான ஒரு பற்று பாசம் அப்படிங்கிறது வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த மகர ராசிக்காரங்கள் அப்படிங்கிறத சொல்ல முடியும். இந்த அமைப்பை பெற்றவர்கள் வந்து குடும்பத்தை வந்து வழிநடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது குடும்பத்துல வந்து கடைசி குழந்தையாக பிறந்திருந்தாலும் கூட அந்த ஒரு குழந்தை அந்த குடும்பத்தையே வழிநடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்னு பெற்ற ஒரு குழந்தையாகத்தான் வளரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையவே கிடையாது. புரியுறதுங்களா?
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.